ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு பொண்ணு அவங்களுடைய அப்பா கிட்ட தினமுமே ஸ்கூல் போறேன்னு சொல்லிட்டு வெளியில யாரோ ஒரு பையன் கூட பாத்தீங்கன்னா சுத்திட்டு இருக்காங்க. இவரும் அவங்க பொண்ணு மேல சந்தேகப்பட்டு இன்னைக்கு அவ ஸ்கூலுக்கு போறாளா இல்ல வெளியில யாரு கூட சுத்துறாளான்னு கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் அந்த பொண்ணு ஸ்கூல் கிளம்பும் போது அவங்க பைக்கோடைய ஃப்ரண்ட் வீல்ல பாத்தீங்கன்னா எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிடுறாரு. இந்த பொண்ணு அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட போன் பேசி முடிச்ச வாட்டி அவங்க அப்பா கிட்ட நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து பாத்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இவரும் அவங்களுடைய பொண்ணு ஸ்கூலுக்கு போறாங்களா இல்ல வெளியில எங்கேயாவது சுத்துறாங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் அந்த டயர்ல அடிச்ச அந்த பெயிண்டோடைய அச்சை பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு. அவங்க பொண்ணுடைய பைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகாம ஏதோ ஒரு பையன் வீட்டு முன்னாடி நிக்குது. அடுத்து என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுங்காட்டி உங்களுக்கு நம்ம நாட்டுடைய சோல்ஜரை ரொம்பவுமே பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பார்க்கலாம் உங்கள எத்தனை பேத்துக்கு நம்ம நாட்டுடைய சோல்ஜரை ரொம்பவுமே பிடிக்கும்னு. இவரும் அவங்களுடைய பொண்ணை தேடிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா போறாரு. அப்பனே இந்த பொண்ணு அந்த பையன் கூட பாத்தீங்கன்னா நெருக்கமா உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்பனே இந்த பொண்ணுடைய அப்பா வந்து அவங்க ரெண்டு பேத்தையுமே கையும் களவுமா பிடிச்சி அவங்களுடைய பொண்ணை இப்படிதான் நீ ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு என்ன தினமுமே ஏமாத்திட்டு இருக்க, நீ இனிமேட்டு ஸ்கூலுக்கே போக முடியாதுன்னு சொல்லி அவங்களுடைய பொண்ணை மிரட்டி கூட்டிட்டு போயிடுறாரு.